தூத்துக்குடியில் மதுபோதையில் கண்மூடித்தனமாக வாகனம் ஓட்டி கார் மற்றும் பைக் மீது மோதியவரை போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடியில் புதிய பேருந்து நிலையம் அருகே மதுபோதையில் சொகுசு காரை ஓட்டி வந்த நபர் இருசக்கர வாகனம், கார் மற்றும் தடுப்பு வேலிகள் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தினார். அவரை பொதுமக்கள் பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். அப்போது காவல்துறையினரிடம் மதுபோதையில் இருந்த நபர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
எங்க போற? போறாங்கிற இந்த மாதிரி பேச விட தம்பி. அப்புறம் என்னப்பா? ஏப்பா அழகா போயிட்டு இருக்கு. அப்படி சேர்ந்து ஹெல்ப் பண்றான். உனக்கு என்ன பிரச்சனை?
பின்னர் அவரை கைது செய்து விசாரணைக்கு போலீசார் அழைத்து சென்றனர்.
1,26,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.